நான் உமா. எனது கணவர் ரமேஷ் ஒரு மருத்துவர். ரமேஷிற்கும் எனக்கும் திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிறது. இதுவரை குழந்தைகள் எதுவும் இல்லை. இத்தனை நாள் என் கணவரிடம் நான் பொய் சொல்லி வந்தேன். நான் சிகிச்சை பெற்ற பெண் மருத்துவர் உங்களுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கும் என்று சொன்னார் என்று. ரமேஷும் அதை நம்பிக்கொண்டிருந்தார். ஆனால் அதற்கு மேல் அவரை ஏமாற்ற விரும்பவில்லை. உண்மையை சொல்லலாம் என முடிவு செய்துவிட்டேன். உண்மையை சொல்வதற்கு முன்பு எனது அம்மாவிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன செய்யலாம் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நீ உனது கணவருக்கு இரண்டாவதாக திருமணம் செய்து வை. அதனால் அவர் உன்னை விட்டு பிரிய மாட்டார். அவருக்கும் குழந்தை பிறக்கும். அதை நீ உனது குழந்தையாக வளர்க்கலாம் என்றார். அவரின் இந்த பதிலை கேட்டு எனது அம்மாவின் மேல் மிகுந்த கோபம் உண்டானது. அம்மா என்னை பழிவாங்க இதை செய்கிறார் என நினைத்தேன். அதற்கு காரணமும் இருந்தது. அவரிடம் உங்கள் வேலையை பாருங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்று கோபமாக தொலைபேசியை வைத்து விட்டேன். ஒரு நாள் வேலையிலிருந்து திரும்பிய ரமேஷ் என்னிடம் கேட்டார், நமது அறையை ஏன் இவ்வளவு இருட்டாக வைத்திருக்கிறாய், விளக்கு எரிய விடலாமே என்றார். அதற்கு நான், எனது வாழ்க்கையே இருளாகிவிட்டது, விளக்கு எரிந்தால் என்ன, எரியாவிட்டால் என்ன என்றேன் சலிப்பாக. இந்த பதிலை எதிர்பார்க்காத ரமேஷ் என்னிடம் ஏன் இப்படி பேசுகிறாய் என கேட்டார். நானும் இன்று மருத்துவரை பார்க்கச் சென்றேன். இனி உன்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என கூறிவிட்டார் என்றேன். இதை கேட்ட ரமேஷிற்கு முகம் மாறியது. எனது அருகில் வந்து எனது கையை பிடித்து கொண்டு, பரவாயில்லை உமா, நீ மட்டும் எனக்கு போதும், நீயும் எனது குழந்தை போலதான் என ஆறுதல் கூறினார். அவரது ஆறுதலான வார்த்தை எனது மனதை தேற்றியது. இந்த ஆறுதல் சில நாட்கள் கூட கிடைக்கவில்லை. இந்த விஷயம் எப்படியோ எனது மாமியாருக்கு தெரிய வந்தது. ஏற்கனவே அவர் என் மேல் எரிந்து விழுவார். இது தெரிந்ததும் இன்னும் அதிகமாக கோபமடைந்தார். ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்காரரை அழைத்து, எனது மகனுக்கு இரண்டாவது தரமாக பெண் பார்க்க வேண்டும், உனது சொந்தத்தில் யாரேனும் இருந்தால் சொல் என பேசிக் கொண்டிருந்தார். அவரும் உனது மருமகளுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்க, அவளால் இனி பிள்ளை பெற்க முடியாது, எனது வம்சம் தலைக்க வேண்டும், இவளோடு வாழ்ந்தால் அது கண்டிப்பாக நடக்காது, நான் சொல்வதை செய் என்றார். இதை கேட்ட எனக்கு மனமுடைந்து அழுகை வந்தது. ரமேஷ் வந்ததும் நடந்த விஷயங்களை சொன்னேன். ரமேஷ் எனது கைகளை பிடித்து கொண்டு அவர் அம்மாவிடம் அழைத்துச் சென்றார். அம்மா, குழந்தையை விட எனது மனைவி மேல்தான் எனக்கு பாசம் அதிகமாக உள்ளது. எனது திருமணத்தை பற்றி வாயை திறக்காதீர்கள் என்றார். எனது மாமியாரும் கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தார். கணவர் பேசுவதை கேட்க எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. கணவரும் என் மேல் எவ்வளவு பாசமாக இருக்கின்றார் என மனதில் நினைத்து கொண்டேன். ஒரு நாள் இரவு மாமியார் தனது மகளான ரமேஷின் தங்கையுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது, நீ கவலைப்படாதே, எப்படியும் ரமேஷிற்கு விவாகரத்து வாங்கி வேறொரு பெண்ணை திருமணம் செய்து வைப்போம், நீ வேறொரு பெண்ணை பார் என்று பேசிக் கொண்டிருந்தார்.
எனக்கு எனது அம்மாவின் ஞாபகம் வந்தது. கடந்த முறை அவர் கொடுத்த யோசனை எனக்கு சரியாக படவில்லை. ஆனாலும் மாமியாரைப் போலவே எனது கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க அவரும் நினைத்தார். நானும் மனதை தேற்றிக்கொண்டு அம்மாவிடம் பேசுவதற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். அவரின் குரலை கேட்டதுமே எனக்கு அழுகை பீறிட்டு வந்தது. அவரும் பதட்டமாக, ஏன் உமா, என்ன ஆயிற்று, ஏன் இவ்வளவு நாள் பேசவில்லை என்று பயந்து விட்டேன் என கூறினார். அம்மா, முன்பெல்லாம் நான் கணவருடன் சந்தோஷமாக இருந்தேன். எப்பொழுது என்னால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிந்ததோ அப்போதிலிருந்து மனம் கஷ்டத்தால் மட்டுமே தவித்துக் கொண்டிருக்கிறது. எனது மாமியாரும் அவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க நினைக்கின்றார். இந்த முறை எனக்கு பிடித்த மருமகளையே அழைத்து வருவேன் என பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என அழுது கொண்டே கூறினேன். நானும் கடந்த முறை இதையே தான் சொன்னேன். ரமேஷிற்கு இரண்டாவது திருமணம் உனது கையாலேயே செய்து வை. உனது கணவருக்கும் குழந்தை ஆசை இப்பொழுது இல்லை என்றாலும் பிற்காலத்தில் கண்டிப்பாக வரும். அப்பொழுது உனது மாமியார் சொல்வதை கேட்டு திருமணம் செய்து கொண்டால் உனது நிலைமை என்னவாகும்? நான் சொல்வதை கேள். ஏதாவது ஏழை வீட்டு பெண்ணாக பார்த்து அவருக்கு திருமணம் செய்து வை. அவளும் உனக்கு பணிந்து நடப்பாள். உன்னுடைய இடத்தை பிடிப்பதற்கு அவள் முயற்சி செய்ய மாட்டாள். அவள் குழந்தை பெற்றதும் நீயும் அக்குழந்தைக்கு அம்மாவாக நடந்து கொள்ளலாம் என்றார். அம்மா சொல்வதும் எனக்கு சரியாகப்பட்டது. சிறிது நேரம் யோசித்த பின்பு அம்மாவிடம், அதை போல ஏதாவது பெண் இருந்தால் பார்த்து சொல்லுங்கள், யோசிப்போம் என்றேன். மனதை கல்லாக்கி கொண்டு நானும் முடிவெடுத்து விட்டேன். ரமேஷிற்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்கலாம் என்று. நானே எனது கணவருக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்கிறேன். இந்த நிலைமை எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது என்று நினைத்தேன். என்ன செய்வது, இதை விட்டால் வேறு வழி இல்லை. ஆனால் எனது கணவரின் மேல் எனக்கு நம்பிக்கை இருந்தது. அவர் என் மேல் கொண்ட பாசம் என்றுமே மாறாது என்று நினைத்தேன். நானும் அமர்ந்து எங்களின் கல்யாண கதையை நினைத்து பார்த்தேன். நான் கிராமத்தில் பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவள். எனது அப்பா அந்த ஊரிலேயே மதிக்கத்தக்கவராக இருந்தார். சிறு வயதிலேயே அப்பாவின் தங்கை மகனுக்கு என்னை திருமணம் செய்து வைப்பதாக வாக்கு கொடுத்திருந்தார். அவனின் பெயர் கிருஷ்ணா. பேருக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்கியதில்லை. எப்பொழுது பார்த்தாலும் பெண்களுடனேயே பேசிக்கொண்டு பெண்கள் பின்னாடியே திரிந்து கொண்டிருப்பான் கிருஷ்ணன். என்னை ராதா என்றே அழைப்பான். என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் நீதான் என் ராதா, மற்றவர்கள் அனைவரும் கோபியர்கள் என்பான். அவனை கண்டாலே எனக்கு வெறுப்பாக இருக்கும். நிறைய பெண்களுடன் பழக்கம் இருந்தாலும் என்னை காதலிப்பதாக கூறி என் பின்னால் அலைந்து கொண்டிருப்பான்.
எப்பொழுதாவது பரிசு என்ற பெயரில் கண்ணாடி வளையல்களை வாங்கி தருவான். நானும் அதை உடைத்து அவன் முகத்தில் வீசி எறிந்து விடுவேன். கல்லூரி வரை படித்திருந்த எனக்கு படிக்காத கிருஷ்ணனை அறவே பிடிக்கவில்லை. இது பற்றி அம்மாவிடம் கூறினால் அவரும் திருமணம் செய்தால் சரியாகி விடுவான் என்பார். அவரின் பதில் எனக்கு மேலும் வெறுப்பை தந்தது. இது பற்றி அப்பாவிடமும் பலமுறை சொல்லிவிட்டேன். ஆனால் அவரோ, எனது தங்கைக்கு நான் வாக்கு கொடுத்துள்ளேன். அவர் இந்த உலகில் இல்லை. ஆனால் நான் கொடுத்த வாக்கு உள்ளது. அதனால் நீ அவனைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறிவிட்டார். அம்மாவிடம் சொன்னாலும் அப்பா எதை சொன்னாலும் சரியாகத்தான் இருக்கும் என்பார். எனது சகோதரர்களும் அப்பாவின் பேச்சை எப்பொழுதும் கேட்பர். அதனால் அவர்களிடம் சொல்லியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒரு நாள் எங்கள் கிராமத்திற்கு மருத்துவ முகாம் நடத்துவதற்காக ரமேஷ் வந்திருந்தார். அவரை பார்த்த முதல் நாளிலேயே ஏனோ தெரியவில்லை, எனக்குள் ஒரு சந்தோஷம் தோன்றியது. அவருக்கும் அதை போல தோன்றியது. அந்த 5 நாட்களிலேயே இருவரும் மனதை பரிமாறிக்கொண்டோம். பிறகு ரமேஷ் தன் குடும்பத்தாருடன் என்னை பெண் பார்க்க வந்தார். ஆனால் அப்பாவோ அவர்களிடம் நேரடியாகவே சொல்லிவிட்டார், எனது தங்கை மகனுக்குத்தான் எனது மகளை மணமுடித்து கொடுப்பேன் என்று. அவர்களும் சென்று விட்டனர். நானும் அழுது அடம் பிடித்தேன். எதுவும் நடக்கவில்லை. பின்பு ரமேஷிடம் வாழும் வாழ்க்கைதான் சந்தோஷமானது என முடிவு செய்துவிட்டு வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டேன். ரமேஷும் என்னை திருமணம் செய்து கொண்டு அவரது வீட்டிற்கு அழைத்து சென்றார். ஆனால் எங்களது திருமணம் அவரது அம்மாவிற்கு விருப்பமில்லை. ஆனால் நான் ரமேஷை இழக்க விரும்பவில்லை. எனக்கு தெரியும் அப்பாவிற்கு மிகவும் அவமானமாக இருந்திருக்கும். ஆனால் நான் என்ன செய்வது? பிடிக்காத ஒருவனோடு வாழ்வதை விட பிடித்தவனோடு வாழ்வதுதான் சரி என முடிவு செய்தேன். திருமணம் முடிந்த பிறகு ரமேஷின் அம்மா என்னிடம் சரிவர பேசுவதில்லை. எது சமைப்பதாக இருந்தாலும் அவரே சமைப்பார். இது பற்றி ரமேஷிடம் சொன்னால் அவரும் என்னை பெரிய இடத்தில் திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டார். நீ பொறுமையாக இரு, எல்லாம் சரியாகிவிடும் என்றார். அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து எனது அம்மா மட்டும் தொலைபேசியில் பேசுவார். இதுவரை எனது கிராமத்திற்கு நான் செல்லவே இல்லை. எங்களின் வாழ்க்கை நான் நினைத்தது போல சந்தோஷமாக நடைபெறும் என நினைத்தேன். சில வருடங்கள் அப்படித்தான் சென்றது. ஆனால் இப்பொழுது குழந்தை இல்லாத பிரச்சனை பூதாகரமாக வந்து நிற்கிறது. நானும் மனதை தேற்றிக்கொண்டு எனது தெருவில் இருக்கும் ஒரு கல்யாண புரோக்கரை அணுகினேன். அவரிடம் நடந்த விஷயங்களை கூறி ஒரு ஏழை பெண்ணாக பார்க்கும்படியும் அவள் எனது சொல் பேச்சை கேட்க வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் எனக்கு எதிராக நிற்கக்கூடாது என்று கூற அவரும் 2 நாட்களில் பதில் சொல்கிறேன் என கூறினார். சொன்னது போலவே 2 நாட்கள் கழித்து என்னை அழைத்தார். ஒரு புகைப்படத்தை காண்பித்து, இதில் இருக்கும் பெண்ணின் பெயர் செல்வி. அவரது மாமா வீட்டில் வளர்கிறார். அவரது அத்தை இவளை மிகவும் கொடுமை செய்கிறாள்.
இவளை எப்படியாவது திருமணம் செய்து வைத்து விட்டால் போதும் என்று நினைக்கிறார். நீங்கள் சொல்வது போல பெண் இவள்தான், இவளை திருமணம் செய்து வையுங்கள் என கூறினார். அவளது புகைப்படத்தை பார்க்கும் பொழுது நானே ஆச்சரியப்பட்டேன். ஏனெனில் அவ்வளவு அழகாக இருந்தாள். எனது கணவர் இவளை திருமணம் செய்து கொண்டால் நிச்சயம் நம்மளை மறந்து விடுவார் என தோன்றியது. ஆனால் கணவரின் மேல் நம்பிக்கை அதிகமாக இருந்தது. இந்த புரோக்கரும் இவள் மிகவும் அமைதியானவள், எனக்கு தெரிந்த பெண்தான், நீங்கள் நினைப்பது போல எதுவும் நடக்காது என தைரியம் சொல்ல நானும் சம்மதித்தேன். நானும் வீட்டிற்கு வர அங்கே எனது கணவரும் மாமியாரும் பேசிக் கொண்டிருந்தனர். ரமேஷின் தங்கையும் வந்திருந்தாள். அவர்கள் உனக்காக ஒரு பெண் பார்த்துள்ளோம், அவளை நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என ரமேஷிடம் பேசிக் கொண்டிருந்தனர். ரமேஷும் எத்தனை முறை உங்களிடம் சொல்வது, உமாவை தவிர வேறு ஒருவரை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என கூறிக்கொண்டிருந்தார். நானும் எதுவும் கேட்காதது போல எனது அறைக்கு சென்று அமர்ந்தேன். என் கணவர் பின்னாலேயே வந்தார். அவர் என்னிடம், அம்மா தங்கை பேசுவதை நீ மனதில் எதுவும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்றார். பிறகு நான், நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றேன். அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பின்பு நானே தொடர்ந்தேன். நீங்கள் திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு பரிபூரண சம்மதம். நான் பார்க்கும் பெண்ணையே திருமணம் செய்து கொள்ளுங்கள். இதனால் எனக்கும் எனது வாழ்க்கைக்கும் எந்த பாதிப்பும் வராது என்று கூற அவரும் போதும் நிறுத்து என அறையை விட்டு சென்று விட்டார். அதன் பிறகு அவரிடம் கெஞ்சியும் அழுதும் அவரை எப்படியோ சம்மதிக்க வைத்தேன். நான் நினைத்தது போலவே நான் பார்த்த பெண்ணையே திருமணமும் மிகச் சிறப்பாக நடத்தி வைத்தேன். புது பெண்ணையும் முதலிரவு அறைக்கு அனுப்பி வைத்துவிட்டு நான் என்னையும் அறியாமல் அழுது கொண்டிருந்தேன். நான் இருக்க வேண்டிய இடத்தில் வேறொருத்தி இருக்கின்றாளே என மனம் வேதனை கொண்டேன். என் நிலைமை இப்படி ஆகிவிட்டதே என அழுது கொண்டே உறங்கி போனேன். காலையில் சீக்கிரமாகவே எழுந்து கணவனின் அறையை அடைந்த பொழுது புது பெண்ணான செல்வி மட்டும் வெளியில் வந்தாள். அவர் எங்கே என்று கேட்க அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார் என பதிலளித்தாள். நானும் அவரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என நினைத்து விட்டுவிட்டேன். 2 நாட்களாக அவர் அறையை விட்டு வெளியில் வரவே இல்லை. எனக்கும் அவரை காணாமல் கவலையாக இருந்தது. அவரது அறைக்கு செல்ல செல்வி அங்கே இல்லை. அவள் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தாள். நான் ரமேஷின் அறைக்கு செல்ல முகத்தை திருப்பி படுத்திருந்த ரமேஷ், என் அன்பே செல்வி வந்துவிட்டாயா என குரல் கொடுத்தார். எனக்கு அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. எப்படி 2 நாளில் இவரது மனதை செல்வி மாற்றினாள் என தோன்றியது. நானும் அவரிடம் ஒன்றும் பேசாமல் அறையை விட்டு வெளியே வந்து விட்டேன். வரும் வழியில் மாமியாரும் ரமேஷின் தங்கையும் பேசிக் கொண்டிருப்பது காதில் விழுந்தது. ரமேஷின் தங்கை, நீ நினைத்தது போலவே சாதித்து விட்டாய் அம்மா என்றாள். நானும் குழப்பமடைந்து அவர்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கவனிக்க ஆரம்பித்தேன். மாமியாரும், உனது அண்ணனுக்கு பெரிய இடத்தில் பெண் பார்த்து வைத்தோம்.
ஆனால் அவனோ இவளை அழைத்து கொண்டு வந்து எனது ஆசையில் மண்ணை அள்ளி போட்டுவிட்டான். அதனால் இவளை எப்படியும் இந்த வீட்டை விட்டு துரத்தலாம் என்று முடிவு செய்து அவளுக்கு குழந்தை பிறக்கக்கூடாது என்பதற்காக அதிகமான கருத்தடை மாத்திரைகளை கொடுத்தேன். இப்பொழுது நான் நினைத்தது போலவே வேறொரு பெண்ணுடன் கல்யாணம் நடந்துவிட்டது. அவளுக்கு தெரியாது ரமேஷிற்கு செல்வியை முன்பே தெரியும் என்று. இனிமேல் எப்படியும் அவளை இந்த வீட்டை விட்டு துரத்திவிட வேண்டும் என்றார். இதை கேட்ட எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளவு நாள் மலடி என்ற பட்டம் சுமப்பதற்கு காரணம் எனது மாமியார்தான் என்பதை தெரிந்து கொண்டு அவர் மேல் கோபமாக வந்தது. கோபம் அழுகையாக மாறி எனது அறையில் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தேன். பின்பு ரமேஷை அழைத்து விபரங்களை சொன்னேன். ரமேஷும் இவளுக்கு அனைத்து உண்மையும் தெரிந்து விட்டது என்பதை புரிந்து கொண்டார். அவரும் அமைதியாக நின்று கொண்டிருந்தார். இது மேலும் எனக்கு குழப்பமாக இருந்தது. அவரிடம் என்ன ஏது என்று கோபமாக கத்த அவரும் உண்மையை சொல்ல ஆரம்பித்தார். நான் உன்னை கிராமத்தில் காணும் பொழுதே பணக்கார வீட்டு பெண் என்பதை தெரிந்து கொண்டேன். உன்னை திருமணம் செய்து கொண்டால் எனது அம்மா ஆசைப்பட்டது போலவே நிறைய வரதட்சணை கிடைக்கும் என்பதை தெரிந்து என் அம்மாவிடமும் சொன்னேன். அவரும் சம்மதித்து உனது வீட்டிற்கு வந்து பெண் கேட்டோம். ஆனால் உனது அப்பா மறுத்துவிட்டார். நாங்களும் சரி என்று விட்டுவிட்டோம். இப்பொழுது நான் திருமணம் செய்திருக்கும் செல்வியை எனக்கு முன்பே தெரியும். அவரது மாமா அதிகமாக வரதட்சணை தருவதாக கூறியிருந்தார். நானும் சரி அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என நினைத்தேன். ஆனால் நீ எனக்கு தெரியாமல் உனது வீட்டை விட்டு வந்துவிட்டாய். சரி என்று நானும் கல்யாணம் செய்து கொண்டால் நம்மை சேர்த்து வைத்து உனது வீட்டில் திருமணம் செய்து வைத்து வரதட்சணை கொடுப்பார்கள் என்று நினைத்தேன். ஆனால் உனது அப்பாவும் சகோதரர்களும் கோபமாகவே இருந்துவிட்டனர். போதாக்குறைக்கு உனது சகோதரர்களும் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு எனது தங்கையை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி என்னை மிரட்டினர். இது பற்றி என் அம்மாவிடம் சொல்லும் பொழுது அவரும் பயந்து போய் இவளை இவளாகவே வீட்டை விட்டு போகும்படி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார். அம்மாவிற்கும் நிறைய வரதட்சணை உள்ள பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதனால் அவரும் மலடி என்ற பட்டத்தை சுமத்தி வெளியேற்றிவிட வேண்டும் என்று நினைத்து கருத்தடை மாத்திரைகளை உனக்கு கலந்து கொடுத்தார். நீ பார்த்த அந்த கல்யாண புரோக்கரும் எனது அம்மாவிற்கு தெரிந்தவர்தான். அவர் மூலமாகத்தான் செல்வியின் புகைப்படத்தை உனக்கு காண்பித்தார். நீ சிகிச்சை பெறும் பெண் மருத்துவரும் எனக்கு தெரிந்தவர்தான் என ரமேஷ் கூற எனது தலையில் இடி இறங்கியது போல் தோன்றியது. சற்றென்று கோபமான நான் ரமேஷின் சட்டையை பிடித்து ஏன் என் மேல் உனக்கு காதல் இல்லையா என்று கேட்க அவரோ காதலையும் தாண்டி உனது சகோதரர்களின் மீது பயம்தான் அதிகமாக இருந்தது. அதனால்தான் உன்னை பாசமாக பார்த்து கொண்டேன் என்றார். எனக்கு இப்பொழுது நன்றாக புரிந்து போனது. வரதட்சணை கிடைக்காமல் அனைவரும் என்னை ஏமாற்றி இந்த வீட்டை விட்டு துரத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இருந்தனர் என்பது தெரிந்தது.
இப்பொழுதும் என்னால் ரமேஷ் சொல்வதை நம்ப முடியவில்லை. ஆனால் அவரது வாயாலேயே கேட்ட பிறகு கூட என்னால் நம்பாமல் இருக்க முடியவில்லை. ஏனெனில் ரமேஷ் அந்த அளவிற்கு நான் நம்பியிருந்தேன். என்ன செய்வது என்று தெரியாமல் கோபத்தில் எனது துணிமணிகளை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டேன். போவதற்கு இடம் தெரியாமல் ஒரு ஆசிரமத்தில் தங்கியிருந்தேன். அதை பற்றி எனது அம்மாவிடமும் எதுவும் கூறவில்லை. 2 மாதங்கள் கழிந்தது. எனது பெயரில் ஒரு கடிதம் வந்தது. நானும் அந்த கடிதத்தை ரமேஷ் தான் அனுப்பி இருப்பான் என நினைத்து கிழித்து விடலாம் என முடிவு செய்தேன். ஆனால் அதில் என்னதான் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் அதை எடுத்துக்கொண்டு எனது அறைக்கு சென்று படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அந்த கடிதம் ரமேஷிடமிருந்து வந்ததல்ல, மாறாக அது எனது அத்தை பையன் கிருஷ்ணனிடமிருந்து வந்திருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இத்தனை வருடங்கள் அவனை பற்றி ஒரு முறை கூட நான் நினைக்கவில்லை. ஆனால் அவன் என்னை நினைத்து கடிதம் எழுதியிருக்கின்றான் என்று தோன்றியது. அதில் ஒரு முகவரியை கொடுத்து இதில் வந்து என்னை பார்க்குமாறு எழுதியிருந்தது. உடனடியாக தொலைபேசியில் அம்மாவை தொடர்பு கொண்டு அவனை பற்றி விசாரித்தேன். ஆரம்பத்தில் அவர் எதுவும் கூறவில்லை. பின்பு நான் விடாமல் கேட்கவே கூற ஆரம்பித்தார். நீ சென்ற பிறகு கிருஷ்ணன் அவன் பேரில் உள்ள அனைத்து சொத்துக்களையும் விற்று ஒரு பள்ளிக்கூடம் நடத்த ஆரம்பித்தான். தான் படிக்காததால் தான் உமா என்னை விட்டு சென்று விட்டாள் என அவன் நினைத்தான். கூடவே நகரத்திலும் ஒரு வியாபாரத்தை தொடங்கி அதிலும் நன்றாக வளர்ந்தான். இப்பொழுதெல்லாம் அவன் நமது கிராமத்திற்கு அதிகமாக வருவதில்லை. அவனும் இப்பொழுது எங்கே இருக்கின்றான் என எனக்கு தெரியாது என்று கூறினார். நானும் மறுநாள் அந்த முகவரி இருந்த இடத்திற்கு சென்றேன். பார்ப்பதற்கு வீடு பிரம்மாண்டமாக இருந்தது. முகப்பிலேயே ராதா இல்லம் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. எனக்கும் அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது, என்னை அவன் ராதா என்றே அழைப்பான் என்று. உள்ளே சென்று பார்க்கும் பொழுது எனது போட்டோக்களால் அந்த வீடு நிரம்பி வழிந்தது. கிருஷ்ணனும் மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தான். அவன் நான் பார்த்த கிருஷ்ணனைப் போல அல்ல. இப்பொழுது அவன் ஒரு பெரும் தொழிலதிபராக அடையாளமே தெரியாதது போல மாறியிருந்தான். என்னை பார்த்ததும் அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. சிறு பிள்ளை போல என்னை பார்த்ததும் அழ ஆரம்பித்தான். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. பின்பு அவனாகவே தொடர்ந்தான். நீ கிராமத்திலிருந்து சென்றது முதல் உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். ரமேஷின் குடும்பத்தை பற்றி விசாரிக்கும் பொழுது அவர்கள் அவ்வளவு நல்லவர்கள் இல்லை என்பது தெரியும். இதை உன்னிடம் கூறினால் நான் பொறாமையில் பேசுகிறாய் என நினைப்பாய். நானும் காலம் பதில் சொல்லும் என்று அமைதியாக இருந்துவிட்டேன். இப்பொழுது கூட உனக்கு நடந்திருக்கும் விஷயம் அனைத்தும் எனக்கு தெரியும். நானும் உன் நினைவாகவே இதுவரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. தயவு செய்து என்னை திருமணம் செய்து கொள் என்றான். எனக்கு அவன் அப்படி சொன்னதும் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. காதல் என்ற போர்வையில் இப்பொழுதுதான் ரமேஷிடம் ஏமாந்து விட்டு வந்திருக்கின்றோம்.
இவனும் இப்படி சொல்கின்றானே என மனதில் யோசித்தவாறு அவனிடம் பதில் ஏதும் கூறாமல் அமைதியாக அந்த வீட்டை விட்டு வந்துவிட்டேன். ரமேஷும் விடுவதாக இல்லை. கிராமத்திற்கு சென்று எனது வீட்டினில் அனைத்து விஷயங்களையும் சொல்ல அவர்கள் துடித்து போனார்கள். உடனடியாக என்னை காண வந்தனர். ரமேஷை சும்மா விடக்கூடாது என்று எனது சகோதரர்கள் கொந்தளித்தனர். அவர்களை தடுத்த நான் காலம் அவர்களுக்கு பதில் சொல்லும் என்று சமாதானப்படுத்தினேன். பின்பு அனைவரும் என்னிடம் பேசி கிருஷ்ணனை திருமணம் செய்ய வற்புறுத்தினர். நானும் அரைமனதாக சம்மதித்து அவனை திருமணம் செய்து கொண்டேன். அதன் பிறகு கிருஷ்ணன் என்னை நன்றாக கவனித்துக் கொண்டான். உண்மையான காதல் என்ன என்பதை கிருஷ்ணனிடமிருந்து தெரிந்து கொண்டேன். அவனும் எனது கடந்த காலத்தை மறந்து மிகவும் பாசமாக என்னை பார்த்து கொண்டான். எங்களின் பாசத்திற்கு அடையாளமாக 2-3 வருடங்கள் கழித்து எனக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. ஒரு நாள் ரமேஷை எதேச்சையாக சந்திக்க நேரிட்டது. கிருஷ்ணனும் உடன் இருந்தான். என்னிடம் வந்து கைகளை கூப்பி முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான் ரமேஷ். அவனை பார்க்கும் பொழுது கோபமாக இருந்தாலும் அவனது தோற்றம் எனக்கு பரிதாபத்தை வரவழைத்தது. பின்பு அவன், உனக்கு செய்த பாவத்தினால் எனது அம்மாவிற்கு பக்கவாதம் வந்து படுத்து படுக்கையாகிவிட்டார். நானும் மன நிம்மதியின்றி அலைந்து கொண்டிருக்கிறேன். நான் கல்யாணம் செய்த செல்வியும் என்னை விட்டுவிட்டு வேறொருவனுடன் சென்று விட்டாள். இதெல்லாம் நாங்கள் உனக்கு செய்த பாவத்தின் கூலிதான். தயவு செய்து என்னை மன்னித்து விடு என்றான். நானும் கிருஷ்ணனும் எதுவும் பேசாமல் அமைதியாக அந்த இடத்தை விட்டு கடந்து வந்தோம். ஆனால் ஏனோ தெரியவில்லை, ரமேஷை மன்னிக்கும் மனநிலையில் நான் அப்பொழுது இல்லை.